வணக்கம்.
இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட என்ன கேட்க போகிறேன்னா, சோம்பு பற்றி சொல்லுங்கள்.
இந்த சோம்புல நிறைய மருத்துவம் இருக்குது.
ம். ம்.
இதில் முக்கியமான மருத்துவம் என்னென்னா, ப்ரெஷர் வரவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரா, இவங்களுக்கெல்லாமே இந்த சோம்பை வந்து கஷாயம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக ப்ரெஷரும் நார்மலாகும், கொலஸ்ட்ராவும் நார்மலாகும்.
ம். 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 ம்.
இது வந்து தொடர்ந்து சாப்பிட்ணும்.
ஆ.
அதோட இது வந்து ஒரு சாதா ஆளுங்களுக்குமே மட்டன் குழம்பு சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து மயக்கம் கொண்டு கிறுகிறுன்னு வர்ற மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
அதை உடனே இவங்க இந்த ரெண்டு சோம்பை எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டு அது மென்று சாப்பிட்டா அந்த படபடப்பு மயக்கம்லாம் போயிடும்.
ஆ. ம். ஆ. ஓ, அப்படிங்களா?
அதோட கண் பார்வைக்கு இந்த சோம்பு, கல்கண்டு
ம். ம்.
இதெல்லாமே
ம்.
நல்லா கல்கண்டு, பாதாம் பருப்பு, மிளகு ஒரு 5 மிளகு போட்டு 2 ஸ்பூனு வந்து சோம்பு போட்டுக்கணும்.
ம். ஆ. ம். ம்.
கல்கண்டு ஒரு துண்டு, பாதாம் பருப்பு ஒரு 4, பிறகு மிளகு ஒரு 5 மிளகு போட்டு நல்லா பொடி பண்ணி அதை வந்து ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் ஒரு 10 நாள் 15 நாள் சாப்பிட்டாவே அவங்க கண் பார்வை வந்து அவ்வளோ சூப்பராக நல்லாயிடும்.
ம். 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 ஆ. ஓ.
சின்ன பிள்ளைங்களுக்கு டக்குன்னு வந்து கிளியர் ஆகிடும்.
ஆ. ஓ.
வயசானவங்களுக்கு கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் ஒரு 2 மாதம் கூட சாப்பிட்லாம்.
ஆ.
அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த சோம்பு பற்றி நாங்கள் சமைக்கிறதுக்கு மட்டும்தான் நினச்சிருந்தேன். ஆனால் நீங்கள் இதிலே 4-5 சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
இன்னும் இதில் இருக்கா இல்லை இவ்வளோதானா?
இன்னும் நிறையா மருத்துவம் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஓ, அப்படிங்களா?
சோம்பை பொறுத்தோம்னா அவ்வளோ மருத்துவம் இருக்குது.
ஆ.
பொதுவாகவே நம்மளோட நவதானியங்களில் அந்த சோம்பு வந்து பொதுவாகவே நம்ம சோம்பு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அஞ்சரைப்பட்டையில் இருக்க நம்ம பொருள்கள் எல்லாமே மருத்துவத்தன்மை முடிஞ்சது தான்.
ஆ. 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 ஆ.
அது வந்து பாதி பேர் தெரியாது.
ஆ.
நன்றி, வணக்கம்.
நன்றி.